விஜயலட்சுமிக்கு வந்து சீமான் ஒரு கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு அபாண்டமான பொய் செய்தியை எல்லா யூடியூப் சேனல்லையும் டெலிகாஸ்ட் பண்ணி என்னை அவ்வளோ கொச்ச கொச்சையாக எல்லாரும் பேசினாங்களே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சாக போகிறேன் அப்படின்ற அவ்வளோ கோரமான ஒரு வீடியோவை போடுறேன்னு தமிழ்நாட்டு மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே திரண்டு சீமானை எப்படி துப்பிந்திருக்கணும் இல்லையா? அந்த பொண்ணு பாவம் ஏதாவது முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா பேரலிசிஸ் ஆன அவங்க அக்காவுக்கு யாரா இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே திரண்டு சீமானை துப்பிந்திருக்கணும் இல்லையா? ஆனால் என்னப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க? விஜயலட்சுமி எப்போ சாவாங்க, அதை வச்சு நம்ம எப்போ அரசியல் பண்ணலாம், அதை வச்சு எப்போ சீமானை கைது பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் காத்துட்டு இருக்கிறீங்களா? சீமானோ ஒரு அடி முட்டாள். இன்னைக்கு அந்த சீமானுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சீமான் அவர்களே, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க இது ஏதோ திமுகவோட அடுத்த சதி, ஒரு நாலு மாத்திரை போட்டுட்டு போய் மருத்துவமனையில் படுக்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால அவ ட்ராமா போட்டுட்டு இருக்கா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்குலேருந்து வந்து என்னோட போராட்டம் ரொம்ப தீவிரமாக போகுது. சாப்பாடு விட போறேன், தண்ணி விட போறேன், என்ன பண்ணா நான் வந்து சாகணும் அதெல்லாம் பண்ண போறேன். எப்படியோ சாகணும்னு டிசைட் பண்ணிட்டேன். உங்களை உங்க எல்லாரையுமே வந்து உலக தமிழர்கள்கிட்ட இருந்து எல்லார்கிட்டையும் உங்களெல்லாம் அம்பலப்படுத்திட்டு யார் யாரால நான் செத்தன்றது எல்லாம் காமிச்சிட்டு நான் சாக வேண்டாமா? இப்போ போன வருஷம் வந்து திமுக காரங்க பார்த்துட்டு இருக்கிறாங்கன்றதுக்காக தானே என்கிட்ட வந்து செட்டில்மெண்ட் வந்து என் காலில் விழுந்தீங்க. ஆனால் நான் இப்போ ஒரு வீடியோ போட்டு சாக போறேன் அப்படின்னு சொல்லும் போது கூட நீங்க எப்படி தைரியமா இருக்கீங்க? அஇஅதிமுக உங்களை பாக்கெட்ல போட்டு வச்சுக்கிட்ட மாதிரி திமுக கூட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துட்டீங்களா? திமுக சொன்னாங்களா விஜயலட்சுமி செத்தாலும் நாங்கள் உங்களை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு? ஏன்னா காவல்துறை மாதிரி எனக்கு ரொம்ப கோவம் இருக்கு. ஆறு மாசமா என்னோட போனை பிடிச்சி வச்சுக்கிட்டு என்கிட்ட திருப்பி கொடுக்காம நான் சீமான் கிட்ட சொல்லிக்கிறேன்னே, மதுரை செல்வம் பண்ண தப்புக்கு நான் பெங்களூர்ல கஷ்டப்படணும் அப்படின்றது எனக்கு கிடையவே கிடையாது. அதனால இது எந்த டிராமாவும் கிடையாது, இது உண்மையான ஒரு நிகழ்வு தான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் எப்படி சாக போறேன் அப்படின்ற நீங்க பார்க்க தான் போறீங்க. அதை நீங்க தடுத்தா தான் வந்து பாசிபிள் மிஸ்டர் சீமான். இல்லாட்டி நான் சாவறது எப்படி தெரியுமா காட்ட போறேன்? உலக லெவல்ல மக்கள் எப்படி தெரியுமா உங்களை துரத்தி துரத்தி அப்புறம் அடிப்பாங்க. உங்களை திமுக காப்பாத்திருக்கலாம், வேற யார் வேணாலும் உங்களை காப்பாத்திருக்கலாம். ஆனா நான் செத்ததுக்கு அப்புறம் உலகமே எப்படி தெரியுமா திரண்டு உங்களை அடிக்கும். விஜயலட்சுமி கதர்ச்சுடா, விஜயலட்சுமி துடிச்சுச்சுடா, இவன் தாண்டா வந்து சாவடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து துரத்தி துரத்தி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன ஆக போறீங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஓகே, பதினாலு வருஷத்தோட போராட்டம், அதுல நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்றேன் இந்த வீடியோல. மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இருபத்தி நாலு தூக்கு மாத்திரை இருக்கக்கூடிய டப்பா என் முன்னாடி இருக்கு. இது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இரவுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு நாளைக்குள்ளே வந்து நான் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றத நான் விருப்பப்படுறேன். கடைசியாக சீமான் கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைங்க சாகிறதுக்கு முன்னாடி பேசணும்னு விருப்பப்பட்டேன்.
சீமான் மாமா, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. நான் கர்நாடகாவில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஜகேஷ்ன்ற நடிகர் கூட வாழ்ந்துட்டுலாம் கிடையாது. அந்த வார்த்தைங்க வந்து என்னை ரொம்ப கொன்றுச்சு. இந்த தாமதம் கூட வந்து உஷாக்காக்காக தான். அவங்க ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க நான் இல்லை அப்படின்றதுக்காக தான். ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல. காலையிலேருந்து நான் சாப்பாடெலாம் விட்டாச்சு. இந்த இருபத்தி நாலு மாத்திரையுமே வந்து இப்போ நான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொன்னால் பண்ணுவேன்னு எல்லாருக்கும் தெரியும். இரவுக்குள்ளே ஒன்று ஒன்றா சாப்பிட்டா நாளைக்கு காலையில் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கடைசியாக தமிழ்நாட்டுக்கு வாக்குமூலம் கொடுத்துட்டு போகிறேன். ஓகேயா? என்ன முயற்சி பண்ணாலும் சீமானுக்கு வந்து மனிதாபிமானமே வரலை. பண்ணாத தப்புக்கு பதினாலு வருஷமாக நான் தண்டனை அனுபவிச்சுட்ருக்கேன். கர்நாடகாவில் நரகம் அனுபவிச்சுட்ருக்கேன். கர்நாடகாவில் நரகம் ஏன் அப்படின்னா வந்து என் கணவரை நான் ஏன் பிரிஞ்சு வாழணும்னு எனக்கு புரியல. என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே புரியல. ஸோ வேண்டாம், மேலும் மேலும் எனக்கு கெட்ட பேர் வேண்டாம். அவன் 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 கூட வா வாழ்றா, இவன் கூட வாழ்றா, விபச்சாரி, எந்த பட்டமும் வேணாம். கடைசி வரைக்கும் நான் சீமானோட மனைவியாகவே நான் போயிடணும்னு விருப்பப்படுறேன். ஆனால் இதில் அடங்கிக்கக்கூடிய பெரிய பெரிய ஒரு பாவம் என்ன தெரியுமா? ரெண்டு உயிர் பாவம் இப்போ துடிக்க போகுது. ஒன்று நான், இன்னொன்று எங்கள் அக்கா. அதை பார்க்கணுன்னா சீமான் விரும்புகிறாருன்னா நான் அதை தான் இப்போ நான் நடத்தி காட்ட போகிறேன். ஓகே? ஸோ கடைசியாக தமிழ்நாட்டு எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் எனக்கு இது வரைக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேற வழியே தெரியல.